Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். மறுபடியுமாக கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள சன்னிதானத்திலிருந்து கர்த்தருடைய பரிசுத்தமான வார்த்தைகள் மூலமாய் உங்களை சந்திப்பது மிகுந்த மகிழ்ச்சி. ஆண்டவருடைய பெரிதான கிருபையினால இந்த வாரம் நாம் தொடர்ந்து தியானித்து கொண்டு வருகிற காரியம் வித்தியாசமான பெயர்கள் என்கிற தலைப்பிலே அதை கொஞ்சம் வித்தியாசமாய் பார்த்து கொண்டு வருகிறோம். ஆண்டவருடைய கிருபையினால முதல் நாளிலே நாம் பார்த்தோம், லூஸ் என்கிற பட்டணத்திற்கு பெத்தேல் என்கிற பெயர் வைக்கப்பட்டது. லூஸா இருந்தது பெத்தேல் என்று சொல்லி தேவனுடைய வீடாக மாற்றப்பட்டது. அங்கிருந்து ஒரு மனிதன் புறப்பட்டு போய் மறுபடியுமாய் ஒரு பட்டணத்தை கட்டி அதற்கு லூஸ் என்று பெயரிட்டான் என்று பார்த்தோம். நாமும் நம்முடைய வாழ்க்கையில பழைய வாழ்க்கையிலிருந்து புதிய வாழ்க்கைக்கு வந்துட்டோம். மறுபடியும் பழைய வாழ்க்கைக்குள் போகக்கூடாது என்கிறதை நம்ம முதல் நாளில் பார்த்தோம். ரெண்டாவது நாளிலே நோ என்று நம்ம பார்த்தோம். தேவனுடைய காரியங்களுக்கு நம்ம நோ சொல்லக்கூடாது. தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களுக்கு நம்ம நோ சொல்லணும். அப்படி சொல்லும் பொழுது கர்த்தர் நமக்கு விரோதமாய் வருகிற சத்துருவுக்கு நோ என்று கொடுப்பாரு. நோ, இங்க வராத அப்படின்னு கர்த்தர் சொல்லுவார் என்பதை ரெண்டாவது நாளில் பார்த்தோம். இன்றைக்கு இன்னொரு வித்தியாசமான ஒரு பெயரை கொஞ்சம் வித்தியாசமா நம்ம பார்க்க போகிறோம். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகத்துல கர்த்தர் பேசுற வார்த்தையை பாருங்க. 65வது அதிகாரத்துல எழுதப்பட்டிருக்கு. ஏசாயா 65வது அதிகாரத்துல இது யாரை பற்றி திரும்ப அவர் சொல்றாரு? தேவனுடைய ஜனங்களுக்கு தான் சொல்றாரு. இவர் புறஜாதிகளுக்கு அந்த வார்த்தையை சொல்லல. தேவ ஜனங்கள் இந்த தப்பை செஞ்சாங்க அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. அது என்னன்னு வாசிக்கிறேன் பாருங்க. ஏசாயா 65:11 போட்டிருக்கு. ஆனாலும் கர்த்தரை விட்டு என் பரிசுத்த பர்வதத்தை மறந்து. அப்ப யாரை பார்த்து சொல்றாருன்னா இஸ்ரவேல் ஜனங்களை தான் சொல்றாரு. இஸ்ரவேல் ஜனங்கள் என்ன பண்ணிட்டாங்கன்னா கர்த்தரை விட்டுட்டு அவருடைய பரிசுத்த பர்வதத்தை மறந்து என்ன பண்ணாங்களாம்? காத் என்னும் தெய்வத்துக்கும், எப்படி காத் என்னும் தெய்வத்துக்கு பந்தியை ஆயத்தம் பண்ணி மேனி என்னும் தெய்வத்துக்கு பானபலியை நிறைய வார்க்கிறவர்களே உங்களை நான் பட்டயத்துக்கு எண்ணி கொடுப்பேன் அப்படிங்கிறாரு. ஒரு தண்டனையை அங்க அறிவிக்கிறாரு. யாருக்குன்னா அது தேவனுடைய ஜனங்கள் தான் சொல்றாரு. இப்ப தேவ ஜனங்கள் என்ன பண்ணாங்கன்னா காத் என்கிற தெய்வத்துக்கு பந்தியை ஆயத்தம் படுத்தினாங்க. அடுத்தது மேனி என்கிற தெய்வத்துக்கு நிறைய பானபலியை வார்த்தாங்களாம். இப்போ நம்ம ஊர் பாஷையில நான் இதை எடுத்துக்கிறேன். எப்படின்னா, மேனி அப்படின்னா நம்முடைய சரீரம், நம்முடைய உடல், நம்முடைய வெளிப்புறமான உடல், சரிங்களா? இந்த வெளிப்புறமான உடலை தான் நம்ம மேனி அப்படின்னு சொல்லுவோம். அங்க மேனி என்கிற தெய்வத்துக்கு அதிகமாய் பானபலிகளை வார்த்ததுனால கர்த்தருடைய ஜனங்கள் மேல கர்த்தருக்கு கோபம் வந்துச்சு. அதான் அவர் சொல்றாரு, நீங்க கர்த்தரை மறந்து, அந்த வார்த்தையை பாருங்க, மறுபடியும் சொல்றேன், ஆனாலும் கர்த்தரை விட்டு என் பரிசுத்த பர்வதத்தை மறந்து காத் என்னும் தெய்வத்துக்கு பந்தியை ஆயத்தம் பண்ணி மேனி என்னும் தெய்வத்துக்கு பானபலியை நிறைய வார்க்கிறவர்களை, நிறைய வார்க்கிறாங்களாம் பானபலியை. நமக்கு தெரியல, பானபலி, அதே போல போஜன பலி நிறைய போட்டுருக்கல பைபிள்ல. பானபலினா அப்படி அதில் ஊத்துறது, சரியா? இப்போ கவனிங்க, ரொம்ப எளிமையா சொல்றேன். இப்போ என்ன செய்யறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நாம் இந்த தவறை செய்யறோம். நம்முடைய மேனி இருக்குல்ல, மேனி உடல், ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும், எல்லாருக்கும் நிறைய பேருக்கு கடவுளே யாருன்னா அந்த உடம்பு தான். இந்த உடலுக்காக நிறைய காரியங்களை செய்வாங்க. மனுஷன் சாப்பிட்றது அதுக்கு தான், மேக்கப் பண்றதும் இந்த உடம்புக்கு தான், இந்த உடம்புக்கு தான் நிறைய காரியங்களை செய்கிறாங்க. இந்த மேனி நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம செய்கிறோம். மேனிக்கு அதிக பானபலிகளை வார்க்கிறாங்கன்னு போட்டிருக்கலாம். அதே போல மேனிக்கு அதிகமான செலவுகளை செய்கிறாங்க. இன்னைக்கு பாருங்க, நிறைய பேர் வெளியே கிளம்பணும் அப்படின்னா இந்த மேனியை அவங்க அலங்காரம் பண்றதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும். நிறைய குடும்பங்கள்ல கணவனுக்கும் மனைவிக்கும் சண்டை வருவதற்கு இதுவும் ஒரு காரணம். ஒரு இடத்துக்கு கிளம்பணும் அப்படின்னா சிலர், எல்லாரையும் சொல்லலை, ஒரு சில பெண்கள் அவங்க இந்த மேனியை எங்க ஊர்ல வந்து கிண்டலா சொல்லுவாங்க, சீவி முடிச்சு சிங்காரிச்சு போறதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிரும் அப்படிம்பாங்க. எங்க ஊர்ல இன்னொருத்தர் கொஞ்சம் கிண்டலா சொல்லுவாரு, 6 அடி கூந்தல் ஆனா அரை அடி தான் ஒரிஜினல் பாரு. அரை அடி ஒரிஜினல்ல கொஞ்சம் கொண்ட முடிய சேர்த்து 6 அடி ஆக்கி அதை போட்டு பெரட்டி உருட்டி கொண்ட போட்டு போறதுக்குள்ள ஃபங்க்ஷன் அங்க முடிஞ்சிரும், சரியா? இந்த மேனிய சில பேர் மேனிக்காக நிறைய காரியங்களை செலவு பண்றாங்க. உங்க மேனியை நீங்க மெயின்டைன் பண்றதை நான் தப்புன்னு சொல்ல மாட்டேன். ஆனா நீங்கள் ஒன்றை தெளிவாய் புரிந்து கொள்ளணும், இந்த மேனி ஒருபோதும் பரலோகத்துக்கு போகிறது கிடையாது. இந்த மேனிக்கு மண்ணு திங்க போற உடம்பு தான் இது, சரிங்களா? இந்த மேனி வந்து அழிவுள்ளது, இது அழியாமையே சுதந்தரிப்பது இல்லை. ஆனால் நீங்கள் மேனிக்கு இவ்வளவு செலவு பண்றீங்களே, மேனிக்கு இவ்வளவு பிரயாசப்படுறீங்களே, இந்த மேனிக்கு அதிக பானபலிகளை அவங்க வார்த்தை மாதிரி அதிக செலவு, அதிக மெயின்டெனன்ஸ், அதிக நேரம் இந்த மேனிக்கு கொடுக்குறீங்களே, உங்க ஆத்துமாவுக்கு நீங்க என்ன செய்றீங்க?
கர்த்தர் உங்ககிட்ட என்கிட்ட அதை எதிர்பார்க்குற, உங்க ஆத்துமாவுக்கு நீங்க என்ன செய்றீங்க? ஏன்னா வசனம் சொல்லுது, பிரியமானவனே உன்னுடைய ஆத்துமா வாழ்வது போல நீ எல்லாவற்றிலையும் வாழ்ந்து சுகமா இருக்கும்படி வேண்டுகிறேன்னு போட்டிருக்கு. உங்க ஆத்துமா வாழுதா? உங்க ஆத்துமா வாழணும் அப்படின்னா நல்லா கவனிச்சுடுங்க. பைபிள் சொல்லுது, நீங்கள் புதிதாய் பிறந்த குழந்தையை போல களங்கமில்லாத ஞானப்பால் மேல நீங்க வாஞ்சியா இருக்கணும். சரியா? வேத வசனத்தை நீங்க எந்த அளவுக்கு உள்வாங்குறீங்க, நீங்க எந்த அளவுக்கு நீங்க வேத வசனத்தினால உங்க ஆத்துமா நிரப்பப்பட்டிருக்கு, உங்க உள்ளத்துக்குள்ள வேதம் எந்த அளவுக்கு இருக்கு, நீங்க வேதத்துக்கு எந்த அளவுக்கு நேரம் ஒதுக்கி படிக்கிறீங்க, ஜெபம் பண்றதுக்கு எந்த அளவுக்கு நீங்க நேரத்தை ஒதுக்கி நீங்க ஜெபம் பண்றீங்க, கொஞ்சம் யோசிங்க. நீங்க நேரத்தை ஒதுக்கி மேக்கப் பண்றீங்க, நீங்க நேரத்தை ஒதுக்கி இந்த மேனியை காப்பாற்ற சாப்பாடு செய்யறோம், அதெல்லாம் தப்புன்னு நான் சொல்லலை. ஆனால் கொஞ்சம் யோசிங்க, உங்க ஆத்துமாவுக்காக நீங்கள் செலவு செய்கிற நேரம் எவ்வளவு, உங்கள் ஆத்துமாவுக்காக நீங்கள் செலவு செய்கிற பணம் எவ்வளவு, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு சில பேர் பைபிள் கூட இலவசமாக கிடைச்சா பரவாயில்லன்னு தான் தோணுது. அது நம்ம ஆத்துமாவுக்கு ஆகாரம். ஆனா நம்ம செலவு பண்ணும்போது இந்த மேனிக்காக, மேனியின் அழகை வெளிப்படுத்துவதற்கு உடை வாங்குவதற்கு பண்ற செலவு ஜாஸ்தி. ஆனால் நம்முடைய ஆத்துமாவை வாழ வைக்கிற வேதம் வாங்கணும், வேத சம்பந்தப்பட்ட புத்தகங்கள் வாங்கணும்னா அதுக்கு நம்ம பேரம் பேசுவோம். அதுல இலவசமா கிடைச்சா கொஞ்சம் நல்லா இருக்காதான்னு யோசிப்போம். கொஞ்சம் நியாயமா யோசிங்க. ஆத்துமா வாழ்வதற்கு செலவு பண்றீங்களா? இந்த மேனிக்கு நீங்க அதிக பானபலியை வாத்துக்கிட்டு இருக்கீங்களா? அதாவது அதிக செலவு பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா? உங்களை நீங்க நிதானிச்சு பாருங்க. இந்த மேனி அழிவுள்ளது, இது அழியாமையே சுதந்தரிப்பது இல்லை. ஆனால் உங்களுக்குள் இருக்கிற ஆத்துமா அழிவில்லாதது. இந்த ஆத்துமா தான் தேவனோடு கூட வாழப்போகுது. தேவனோடு கூட வாழப்போகிற நித்திய நித்திய காலமாய் வாழப்போகிற ஆத்துமாவுக்கு நீங்கள் செய்கிற செலவு எவ்வளவு, நீங்கள் ஒதுக்குகிற நேரம் எவ்வளவு? ரொம்ப சிம்பிள் கொஸ்டின். நீங்க உங்க ஆத்துமாவுக்காக எவ்வளவு நேரத்தை ஒதுக்குகிறீர்கள், எவ்வளவு பணத்தை நீங்கள் செலவு செய்கிறீர்கள்? உங்கள் ஆத்துமா வாழ்வதற்காக நீங்கள் உங்களை பரிசுத்தமாய் காத்துக்கொள்கிறீர்களா? பாவம் செய்யாம இருக்கீங்களா? கண்களை காத்துக்கொள்றீங்களா? உங்க சிந்தையை காத்துக்கொள்றீங்களா? ஏன்னா உங்க ஆத்துமா சுத்தமா இருக்கணும். அப்போஸ்தலனாகிய பவுல் தெசலோனிக்கே திருச்சபைக்கு சொல்லுவாரு, நம்முடைய கர்த்தராய் இயேசு கிறிஸ்து வரும்பொழுது உங்கள் ஆவி ஆத்துமா சரீரம் குற்றமற்றதா இருக்கும்படி காக்கப்படுவதாக அப்படிம்பாரு. உங்களுடைய ஆத்துமா குற்றமற்றதா இருக்க வேண்டும். உங்களுடைய ஆத்துமாவிலே பாவம் இருக்கக்கூடாது. ஏன்னா பைபிள் சொல்லுது, பாவம் செய்கிற ஆத்துமா சாகுன்னு போட்டிருக்கு. நீங்க உடம்புக்காக எவ்வளவு பிரயாசப்படுறீங்க, இந்த மேனிக்காக எவ்வளவு பிரயாசப்படுறீங்க, உங்க ஆத்துமாவுக்காக பிரயாசப்படுங்க. நல்ல ஜெபம் பண்ணுங்க, நல்ல வேதம் வாசிங்க, கர்த்தருடைய சமூகத்துல காத்துருங்க, ஆலயத்துக்கு போங்க. உங்க ஆத்துமாவுல தாகமா இருங்க கர்த்தர் மேல. உங்க ஆத்துமா தாகமா இருக்கட்டும் கர்த்தர் மேல. உங்க ஆத்துமாவுல தேவன் வந்து வாசம் பண்ணட்டும். அப்படிப்பட்ட அனுபவங்கள் நமக்கு கிடைப்பதற்கு அதிக நேரத்தை செலவிடுவோம், அதற்கு பணத்தை செலவிடுவோம், அதற்கு முக்கியத்துவம் கொடுப்போம். அதை விட்டுட்டு இந்த அழிந்து போகிற மேனிக்காக அதிக பானபலியை வார்த்து அதிக செலவு பண்ணி அதை வைக்கிறதுக்கு அப்படி இப்படின்னு நிறைய பண்ணுனீங்கன்னா, அந்த வசனத்தை நான் மறுபடியும் படித்து முடிக்கிறேன். 65:11 போட்டிருக்கு. ஆனாலும் கர்த்தரை விட்டு என் பரிசுத்த பர்வதத்தை மறந்து காத் என்னும் தெய்வத்துக்கு பந்தியை ஆயத்தம் பண்ணி மேனி என்னும் தெய்வத்துக்கு பானபலியை நிறைய வார்க்கிறவர்களே, உங்களை நான் பட்டயத்துக்கு எண்ணி கொடுப்பேன், நீங்கள் அனைவரும் கொலை செய்யப்பட குனிவீர்கள். நான் கூப்பிட்டும் நீங்கள் மறு உத்தரவு கொடுக்கவில்லை, நான் பேசியும் நீங்கள் கேட்கவில்லை. என் பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்து எனக்கு பிரியமில்லாததை தெரிந்து கொண்டீர்கள்ங்கிறார். உங்க மேனி நல்லா வைக்கிறதுல தப்பு இல்லை, மேனியை விட ஆத்துமாவுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை நம்மில் என்றும் உள்ளது. நாளைக்கு இன்னொரு காரியத்தை பார்ப்போம். God bless you.